இந்த உனக்காக பாரு உரிச்சே வச்சிருக்கேன்.
இது லெமனா?
சாப்பிடு.
அக்கா, அண்ணாவை தூக்கி போட்டு மிதிங்க. இதோ உங்களுக்காக.
ஏய், என்ன பேசுறீங்க? ஒரு கட்டின புருஷனை எப்படி நீ கை நீட்டி அடிப்ப? தப்பு, அதெல்லாம் மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. நீ அடுத்த கமெண்ட் படி.
அதெல்லாம் ஏத்துப்பாங்க. தூக்கி போட்டு தானே மிதிக்கணும்.
இல்ல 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 இல்ல, அது தவறு.
இருங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அது தவறு. நீ அடுத்த கமெண்ட் படி. வெயிட் பண்ணுங்க, அடுத்த கமெண்ட். அதை ஏன் தள்ளுற? இதை பாரு. ஏய் அண்ணா, அக்காவுக்கு எலுமிச்சை பழம் ஊட்டி விடுங்க. இதோ உங்களுக்காக. இந்த உனக்காக பாரு உரிச்சே வச்சிருக்கேன்.
வேண்டாம்ல உங்களுக்கு?
அவங்க வேணும்னு சொல்றாங்க பாரு. எடுத்து சாப்பிடு, டக்குன்னு எடுத்து சாப்பிடு. சாப்பிடு, கையில எடுத்து, கையில எடுத்துக்கோ.
சன்சன் சாப்பிடக்கூடாது ஜன்.
சாப்பிடு. அவன் இதோ உங்களுக்காக சொல்லிட்டு சாப்பிடு பார்ப்போம். இதோ உங்களுக்காக சொல்லு சொல்லு.
இதோ.
சாப்பிடு. நேத்து பச்சை மிளகாவா சாப்பிட வச்ச? சாப்பிடு.
நான் சாப்பிட்டேன், என்ன பண்ற?
சாப்பிடு. 1000 ரூபாய் தரேன், சாப்பிடு.
இதோ,
கீழே துப்பாம சாப்பிடு, 1000 ரூபாய் தரேன்.
இதோ உங்களுக்காக. இது லெமனா?
சாப்பிடு.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.